Hello friends, I am M Dhanushkumar. Welcome to my YouTube channel. இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா H U F demat accountனா என்ன, இதை யார் ஓப்பன் பண்ணலாம், இதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில், இதை எப்படி ஓப்பன் பண்ணணும், இதுக்கான சார்ஜஸ் என்ன, ஸோ இதுக்கு வந்து என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, இது எல்லாமே நம்ம கம்ப்ளீட்டாக பார்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு என்ன H U F demat account அப்படின்னா, ஃபஸ்ட்டு இந்த ஹெச்யூஎஃப்னா என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம பார்ப்போம். அதாவது ஹிந்து அன்டிவைடட் ஃபேமிலி, அதுதான் உங்களுக்கு ஷார்ட்டாக எப்படி சொல்லியிருப்பாங்கன்னா H U F அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஓகே, ஸோ இதுக்குன்னு தனியான bank account, PAN card and deed எல்லாமே இருக்கும், தனியாகவே இருக்கும். ஓகேவா? இதை வந்து யாருனாலுமே என்ன பண்ணலாம், ஓப்பன் பண்ணிக்க முடியும் இந்த H U F அப்படிங்கிறத. இப்போ நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா இதில் இருக்க இன்னும் கொஞ்சம் முக்கியமான டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்க்கலாம். ஓகே, இதில் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் டீட்டெயில் அபவுட் H U F பற்றி பார்க்க போகிறோம். இதுக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கான டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன தேவை அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஹெச்யூஎஃப்ல வந்து யார் யார் இருப்பாங்கன்னு நான் சொல்லிடுறேன். இப்போ ஃபஸ்ட்டு இருக்கிறவங்க வந்து கர்த்தா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இது வந்து யார் வந்து இந்த H U F வந்து ஃபார்ம் பண்ணுறாங்களோ ஸோ அவங்கள தான் வந்து கர்த்தா அப்படிங்கிறத வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் வந்து கோபார்ஸ்னஸ். ஸோ அந்த ஃபேமிலியில் பிறந்தவங்களை வந்து நம்ம வந்து கோபார்ஸ்னஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதுக்கு அடுத்து மெம்பர்ஸ். ஸோ மெம்பர்ஸ் வந்து என்னென்னா ஹெச்யூஎஃப்ல வந்து இருப்பாங்க, பட் அவங்களுக்கு வந்து எந்த ஷேர்ஸும் இருக்காது அப்படிங்கிறது தான் இந்த மெம்பர்ஸோட இது. இப்போ இந்த அக்கௌண்ட் வந்து நம்ம ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா demat account, இதுக்கு வந்து இதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ ஹெச்யூஎஃப்கான bank account, PAN card, address proof and K Y C detail. So இதெல்லாம் நமக்கு வேணும். கேஒய்சி டீட்டெயிலுங்கிறது பேசிக்கான நம்மளோட டீட்டெயில்ஸ் தான். இப்போ இது வந்து ஹெச்யூஎஃப்க்கு வந்து தேவை. அடுத்து வந்து கர்ட்டாக்கான PAN card, address proof, K Y C detail. So இதெல்லாம் அவங்களோடதும் நமக்கு தேவை. இது போக வந்து நமக்கு ஹெச்யூஎஃப்கான டீடு வந்து கண்டிப்பாக இருக்கணும். இது வந்து ரொம்ப முக்கியம். இப்போ இதை எப்படி ஆன்லைனில் ஓப்பன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஏன்னா இப்போ ஜென்ரலாக வந்துட்டு H U F demat account நம்ம ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா இது வந்து ஃபிசிக்கல் டாக்குமெண்ட்ஸாக தான் நம்ம எல்லாமே ஃபார்வர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் இதுக்கு அடுத்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா நீங்கள் வந்து ஆன்லைனில் ஓப்பன் பண்ணலாம். இப்போ அதுக்கு முன்னாடி என்ன அப்படின்னா தன்னில் நம்ம ஓப்பன் பண்ணுறதுனால இருக்க பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்னா உங்களுக்கு வந்து zero account opening fee. Okay, so உங்களுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் உங்களுக்கு கஸ்டமர் சப்போர்ட் இருக்குது. தென் வந்து one demat account for all and உங்களுக்கு வந்து இந்த டேக்ஸஸும் வந்து இதில் நிறைய சேவ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை இந்த டேக்ஸஸ் பற்றி உங்களுக்கு இன்னும் இன்டெப்த்தாக வேணும் அப்படின்னா என்கிட்ட சொல்லுங்கள் கமெண்ட்ஸில், நான் உங்களுக்கு அதுக்கு டீட்டெயில்டாக நான் வீடியோ வந்து நான் பண்ணுறேன். இப்போ இது எப்படி ஆன்லைனில் நம்ம ஓப்பன் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நீங்கள் ஜஸ்ட்டு வந்து இந்த லிங்க்கில் வந்து ஓப்பன் பண்ணிக்கங்க. இந்த லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த ஒரு இது வந்து கிடைக்கும். இந்த மாதிரி இதில் ஃபோன் நம்பர் கேட்கும். இந்த ஃபோன் நம்பர் வந்து இப்போ நீங்கள் ஆல்ரெடி வந்து தன் அக்கௌண்ட் வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ஃபோன் நம்பரை வந்து நீங்கள் கொடுக்கக்கூடாது. வேற ஒரு புது ஃபோன் நம்பர் தான் கொடுக்கணும். ஏன்னா இல்லைன்னா அந்த அக்கௌண்ட் வந்து எப்படி சொல்கிறது, இந்த ஃபோன் நம்பர் வந்து ஆல்ரெடி தன்னில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வரும். ஸோ அதனால் ஒரு டிஃப்ரெண்ட் ஃபோன் நம்பராக வந்து கொடுத்துக்குங்க. கொடுத்ததுக்கப்புறம் என்ன அப்படின்னா அந்த ஃபோன் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை கரெக்டாக என்ட்ரு பண்ணிக்கங்க. இதுக்கு அடுத்து மெயில் ஐடி கேட்கும். இந்த மெயில் ஐடிக்கு கரெக்டாக என்ட்ரு பண்ணிவிட்டு அந்த மெயில் ஐடியில் வந்து ஒரு ஓடிபி வந்திருக்கும். அதை ஜஸ்ட்டு வந்து என்ட்ரு பண்ணிக்கங்க. இதுக்கு அடுத்து ஒரு சிக்ஸ் டிஜிட் பின் வந்து செட் பண்ண கேட்கும். அது வந்து ரெண்டு டைம் அந்த பின் கேட்கும். அதை கரெக்டாக உங்களுக்கு எப்படி பின் வேணுமோ அப்படி வந்து நீங்கள் வச்சுக்கலாம். இந்த பின் செட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ப்ரொசீட் பண்ணிங்கன்னா ஹெச்யூஎஃப்கான பேன் கார்டு வந்து கேட்கும். அந்த பேன் கார்டை கரெக்டாக வந்து ஃபோட்டோ எடுத்து அப்லோட் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து கர்த்தாவோட பேன் கார்டு வந்து கேட்கும். இப்போது இந்த ரெண்டு பேன்லேயுமே என்ன என்ன நடக்கும் அப்படின்னா அப்லோட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு அதோட டீட்டெயில்ஸ் வந்து ஷோ ஆகும். ஸோ அது கரெக்டானு பார்த்துட்டு ப்ரொசீட் பண்ணுங்கள். இப்போ கர்த்தாவோட பேன் வந்து நம்ம என்ட்ரு பண்ணதுக்கு அடுத்து உங்களுக்கு வந்து டிஜிலாக்கருக்கு வந்து ரீடைரக்ட் ஆகும். அந்த பேஜுக்கு போகும். அங்கே கர்த்தாவோட ஆதார் நம்பர் வந்து என்ட்ரு பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு அதுக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை போட்டுட்டு டிஜிலாக்கருக்கு ஒரு சிக்ஸ் டிஜிட் பின்னு வச்சுருப்பீங்க. அந்த பின்னை என்ட்ரு பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஆதார் அண்ட் பேன் வந்து அலோ பண்ணலாமான்னு கேட்கும். ஸோ அது வந்து அலோ கொடுத்துடலாம். இதுக்கு அடுத்த ஸ்டெப்ஸ் எல்லாமே வந்து சிம்பிள் தான். ஆனுவல் இன்கம் என்ன, உங்களோட ஆக்குபேஷன் என்ன, உங்களோட ட்ரேடிங் எக்ஸ்பீரியன்ஸ் எவ்வளோ இயர்ஸ் இருக்குது அப்படின்னு கேட்கும். கமாடிட்டிஸ் வந்து மோஸ்ட்லி அதர்ஸ் அப்படிங்கிறத வந்து நம்ம கிளிக் பண்ணுவோம். இதுக்கு அடுத்து ஒரு மூணு செக் பாக்ஸ் இருக்கும். ஸோ அந்த செக் பாக்ஸ் வந்து கிளிக் கொடுத்துட்டோம்னா நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பில் என்ன கேட்கும் அப்படின்னா கோபார்ஸ்னர் அவங்களோட டீட்டெயில்ஸ் வந்து கேட்கும். ஸோ இந்த இடத்துல என்ன டீட்டெயில்ஸ் கேட்கும் அப்படின்னா அவங்களோட நேமு, அவங்களோட ஜெண்டர், ரிலேஷன் என்னவா இருக்காங்க, நெக்ஸ்ட்டு வந்துட்டு டேட் ஆஃப் பர்த்து, அவங்க வந்து கோ பார்ஸ்னரா இல்லை மெம்பரா அப்படின்னு கேட்கும். ஸோ இது வந்து நீங்கள் பார்த்து கரெக்டாக செலக்ட் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வந்து சைன் பண்ணிடுங்க. ஸோ இந்த ஸ்டெப்பு. இதுக்கு அடுத்து வந்து என்ன நடக்கும் அப்படின்னா அட்லீஸ்ட் வந்து நம்ம ரெண்டு பேராவது என்டர் பண்ணணும். ஸோ இந்த coparcener, okay, member or any இது ரெண்டு பேராவது மினிமம் இருக்கணும். நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ட்ரு பண்ண அந்த ரெண்டு பேரோட இது டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு ரிவ்யூ பண்ணிக்கங்க. ஒருவேளை தப்பாக என்ட்ரு பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை வந்து எடிட் கொடுத்து மாற்றிடுங்க. ஓகே, இப்போ இதுக்கடுத்த ஸ்டெப் வந்து என்னென்னா கர்த்தாவோட செல்ஃபி. ஸோ அவங்களோட செல்ஃபி வந்து கரெக்டாக எடுத்துருங்க. அதுக்கடுத்து என்னென்னா வெரிஃபிகேஷன் வீடியோ கர்த்தாவோடது. இப்போ ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ அதில் வந்து டிஸ்பிளே ஆகும் ஒன் டூ த்ரீ அப்படின்னு நம்பர் டிஸ்பிளே ஆகும். கரெக்டாக வந்து இதை வந்து சரியாக வந்து அந்த நம்பரை வந்து சொல்லணும். ஸோ அதுதான் வந்து அந்த வீடியோ வெரிஃபிகேஷன் சொல்லுவாங்க. இதுக்கு அடுத்த ஸ்டெப் என்ன அப்படின்னா கர்த்தா சிக்னேச்சர், HUF seal. So அந்த மோஸ்ட்லி நீங்கள் யூஸ் பண்ணுறவங்களுக்கு தெரியும் என்னென்னா HUF seal வச்சு அந்த சைன் வந்து கரெக்டாக பண்ணியிருக்கணும். அதை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா அப்லோட் பண்ணிடுங்க. இப்போ இதுக்கு அடுத்து என்ன அப்படின்னா பேங்க் ஸ்டேட்மெண்ட். இதில் ரீசெண்டாக இருக்கிற சிக்ஸ் மந்த் ஸ்டேட்மெண்ட்டை வந்து நீங்கள் அப்லோட் பண்ணுங்கள். ஓகே, பழைய ஸ்டேட்மெண்ட் வேண்டாம், அது வந்து பண்ண முடியாது. ரீசெண்டாக இருக்க சிக்ஸ் மந்த் ஸ்டேட்மெண்ட் வந்து அப்லோட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து ten thousand rupees at least one டிரான்சாக்ஷனாவது நடந்திருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இப்போ இதுக்கடுத்து என்ன அப்படின்னா அட்ரஸ் வந்து செக் பண்ணும். ஓகே, ஸோ அட்ரஸ் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கங்க. இதுக்கடுத்து என்ன அப்படின்னா HUF வந்து பேங்க் அக்கௌண்ட் வந்து நம்ம கொடுத்துருப்போம் இல்லையா, ஸோ அந்த பேங்க் ஸ்டேட்மெண்ட், ஸோ அதை ஃபெச் பண்ணி உங்களுக்கு அக்கௌண்ட் நம்பர்ஸ் எல்லாமே காட்டும். ஸோ அது எல்லாமே கரெக்டாக இருக்குன்னா நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபைனல் டாக்குமெண்ட் செக்ஸ் வரும். இது வரைக்கும் நம்ம ஃபில் பண்ண எல்லாமே அதில் காட்டும். இப்போ அதெல்லாம் ஒரு டைம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு நீங்கள் என்ன பண்ணிடலாம், அந்த ஒரு ரெண்டு செக் பாக்ஸ் வரும். ஸோ அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் ப்ரொசீட் பண்ணிங்கன்னா உங்களோட ஆதார் நம்பர் வந்து என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து என்னென்னா இ சைன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஆதார் நம்பர் வந்து உங்களுக்கு கேட்கும். அதுக்கான ஓடிபி, தென் வந்து ஓடிபி போட்டிங்கன்னா அவ்வளோதான், கம்ப்ளீட். இப்போ அக்கௌண்ட் ஓப்பனிங் ப்ராசஸ் வந்து முடிஞ்சிச்சு. ஒன்ஸ் எல்லாமே கரெக்ட் ஆயிடுச்சு அப்படிங்கும்போது வந்துட்டு உங்களுக்கு மெயில் வந்து கண்டிப்பாக வரும். இன்கேஸ் ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உங்களுக்கு டேரெக்டாக காலோ இல்லை மெயிலோ இந்த மாதிரி சம்திங் நடக்கும். ஸோ அதுக்கடுத்து நீங்கள் மோஸ்ட்லி அந்த இது வராதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் எல்லாமே கரெக்டாக பண்ணிடுங்க. ஸோ இதுதான் ஓவரால் ப்ராசஸ். இப்போ இந்த ப்ராசஸில் உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா அதை வந்து கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே மாதிரி வந்துட்டு HUF open பண்ணுறதுக்கு அந்த demat account open பண்ணுறதுக்கான லிங்க் வந்து இதுதான். ஸோ இந்த லிங்க்கும் நான் கொடுத்துருக்கேன், நீங்கள் இதை வச்சும் ஓப்பன் பண்ணிக்கலாம், இல்லை டேரெக்டாக நீங்கள் இப்படியே டைப் பண்ணிங்கனாலும் ஓகே தான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நிறைய பேருக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஏன்னா ஆன்லைன் ப்ராசஸ், நம்ம இந்த டாக்குமெண்டேஷன் எதுவுமே தேவை இருக்காது, எல்லாமே ஆன்லைன் தான். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் யார் யாருக்கெல்லாம் இது தேவைப்படுதோ அவங்களுக்குலாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது நிச்சயமாக எல்லாருக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். So thank you so much for வாட்சிங் my guys. Have a great day. Thank you.